ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்து நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு எட்நூற்றி ரெண்டு. யாருமே எண்ணூற்றி ஒன்று ரிசல்ட்டு எண்ணூற்றி ரெண்டு யாருமே வின்னிங் வாங்கியிருக்க முடியாது. நான் கண்டிப்பாக சொல்கிறேன், வின்னிங் யாருமே வின்னிங் வாங்கியிருக்க முடியாது. எண்ணூற்றி ரெண்டுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டந்தேன். யாருமே வின்னிங் நீங்கள் வாங்கியிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சரி, எட்டு ஒன்று மூணு பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இருபத்தி ஏ ஏழாந்தேதி ஏழாவது மாதம் நடைபெற்ற வந்து கார்னியா உள்ள கிசிங்கி தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து அறநூற்றி அறுபத்தி மூணு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கார்னியாக்குள்ள கிசிங்கி தான் நம்ம சேனலில் வந்து கொண்டு வர போகிறோம். நடை இருபத்தி ஏழாந்தேதி ஏழாம் மாதம் கார்னியா உள்ள கிசிங்கி தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து அறநூற்றி அறுபத்தி மூணு குழுக்கள் நம்பர். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு என்ன நம்பரை கொண்டு வரணும்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு ஜீரோ மூணுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு பாருங்கள், நம்ம ஜீரோ மூணுன்னு கொண்டு வந்துருக்கோம் ஆல் போர்டில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டில் ஜீரோ மூணுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பி போர்டு என்ன நம்பர் கொண்டு வர போகிறோம்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு எட்டு ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம். பி போர்டு பாருங்கள் ஜீரோ ஏழுன்னு கொண்டு வந்துருக்குறோம். சி போர்டு பாருங்கள் மூணு ஒம்பது கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள் எட்டு ஒன்றுன்னு கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு ஜீரோ ஏழு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு மூணு ஒம்பதுன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கொண்டு வந்திருக்கோம். நீங்களே பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர்றோம்னு. அப்போத்தே உங்களுக்கு என்னன்னு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போத்தே என்ன நம்பரை கொண்டு வரணும் உங்களுக்கே தெரியும், புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். எட்நூற்றி மூணு, முந்நூற்றி இருபது, எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பரு விளையாடுங்களுக்கு பாருங்கள். எட்நூற்றி மூணு, முந்நூற்றி இருபது, எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. மூணு நம்பர் விளையாடுங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஜீரோ தொண்ணூற்றி எட்டு மூணு ஜீரோ மூணு நம்பர் விளையாடுங்க. ரொம்ப கொண்டு வரல, அஞ்சே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுங்க, அஞ்சே செட்டு தான், ரொம்ப கொண்டு வரல, கம்மியாக தான் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? எது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பரு விளையாடுங்களை பாருங்கள். என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு நீங்களே பாருங்கள். அப்போ தான் புரியும். நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோன்னு புரியும், என்ன நம்பரை கொண்டு வரணும்னு உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? தொண்ணூற்றி எட்டு நாற்பது தொண்ணூற்றி எட்டு நாற்பது பத்து பத்து முப்பது அறுபது. நாலு நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள். மூணு செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். தொண்ணூற்றி எட்டு நாற்பது பத்து பத்து முப்பது அறுபது நாலு நம்பர் விளையாடுங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், நாலு நம்பர் விளையாடுங்களை கொண்டு வந்திருக்கோம். நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாளைக்கு டபுள்ஸ் அடிக்கலாம், அடித்தாலும் அடிக்கலாம். வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது எங்கள் கணக்கில். உங்கள் கணக்கில் ஸ்ட்ராங்காக இருந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களும் பாருங்கள், என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். எண்பது ஜீரோ மூணு பதினேழு எண்பத்தி மூணு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எண்பது ஜீரோ மூணு பதினேழு எண்பத்தி மூணு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களா பாருங்கள். எழுபது ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு இருபது. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களா வந்து எட்டே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எட்டே செட்டு தான் ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? எழுபது ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு இருபது. இதிலேருந்து நாளைக்கு ஒரு நம்பராச்சும் வின்னிங்கி மிஸ் வெற்றி கிடைக்கும் ஏபிபிசிஎஸ்சியில் நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி ரிசல்ட்டாக வருதுன்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
பாட்சில் வந்து மூணே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பாட்ச், இரநூத்தி இருபது பாட்ச், அறநூற்றி ஐம்பத்தி அஞ்சு பாட்ச். பாட்சில் மூணு செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு இந்த இந்த பாட்ச் கொடுக்குறது வந்து ஒரு நம்பர்னாச்சும் வின்னிங் வரணும். இது ரொம்ப ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன் வின்னிங் வரணும்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நம்பர்லேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.